ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
தாலிக்கு தங்கம் வழங்கும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டத்தில் 2017 2021 வரை எவ்வளவு பயனாளிகள் பயனடைந்தார்கள் என்ற விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த சித்ரா என்பவர் தாக்கல் செய்த வழக்கில் வீட்டு வேலைகள் செய்து மாதம் 6000 ரூபாய் வருமானம் ஈட்டி தன்னுடைய பெண் குழந்தையை கல்லூரி வரை படிக்க வைத்ததாகவும், தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக அரசின் தாலிக்கு தங்கம் திட்டத்தில் திருமண நிதியுதவி பெற 2021ஆம் ஆண்டு விண்ணப்பித்ததாகவும், அதை பரிசீலித்த அயனாவரம் தாசில்தார் சித்ராவின் ஆண்டு வருமானம் 72,000 ரூபாயை விட அதிகமாக இருப்பதாக கூறி விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளார். ஆண்டு வருமானத்தை தவறாக குறிப்பிட்டுள்ளதாகவும் அதை திருத்தி இத்திட்டத்தில் தன்னுடைய மகள் திருமணத்திற்கு நிதியுதவி வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் சித்ரா கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி தண்டபாணி 2017ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண திட்டத்தின் கீழ் எத்தனை பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது, இத்திட்டத்திற்கு மத்திய மாநில அரசுகள் ஒதுக்கிய நிதி எவ்வளவு என்ற விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.